எல்லாரும் நின்னுக்கிட்டு நீ நிக்காத இருக்கிற.
ஆனா ஆனா ஆவண்ணா
யா சரி.
அது மாதிரி சொல்றதுதான் பெரிய நல்லது.
ஈனா ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா ஏயண்ணா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேண்ணா.
ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா ஏயண்ணா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கண்ணா. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
Super, very good.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ, அடுத்தது நீ வாமா. ஆனா அவனா சொல்லுமா வாமா.
நான் சொல்லி தரப்பா, நீ வாப்பா, நீ பயப்படாத.
வீட்டுக்கு வந்து போயிட்டு வருமா, நாளைக்கு நான் பணம் வாங்கி வச்சுட்டு தான் வருவேன்.
சரி.
அம்மா ரேவதி அம்மா, இங்க எல்லாரும் கை தட்டுறாங்க, நீ இன்னும் மட்டும் எங்க போயிட்டு வர?
ஏமா?
கை தட்டணும்ல.
ஆனா அவனா,
நான் கடைசியில வந்தா
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆனா அவனா சொல்லுமா.
ஆனா அவனை சொல்லு, கட கடன்னு.
ஆனா ஆனா ஆவண்ணா ஈனா ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா ஏயண்ணா
ஆ ஆ,
ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேண்ணா.
ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேனா.
கை தட்டு, கை தட்டு.
சூப்பர். எல்லாரும் கை தட்டுங்க. ஏ, அவ்வளோதான்.
நான் சொல்லி சொல்லி அதான் தான் சொன்னிச்சு.
கிடையாது, தடுமாறினது மறுபடி 3 4 5 எழுத்து நீ சொல்லியிருக்க.
நானும் தடுமாறினேன் தான்.
அப்ப நீ ஆனா அவனான்னு சொன்ன அப்புறம் ஒண்ணுமே தெரியல, இன்னும் ஒண்ணு வந்துட்டா உனக்கு வச்சு நான் சொல்லிட்டு வந்துருக்கிறேன்.
ஐயோ
அதை தான் நான் சொல்றேன்ப்பா. அக்காதான் தடுமாறி போச்சு.
நானும் தடுமாறினா அக்காவும் அம்மாவும் தான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
இப்ப நீ சொல்லி அதை சொல்லியிருக்க தெரியுமா? அதை தான் இப்ப நான் சொன்னேன்.
பையன் 2 நாளைக்கு அது மாதிரி சொல்லி பார்க்கணும்.
இப்ப நீ சொல்லி தான் அதை சொல்லிச்சு.
சொல்லு.
நான் அதான் தடுமாறி
சரி,
என்ன லீடரா போடாதடி, சண்டை வரும்.
ஆச்சி, பால் பாக்கெட் அங்கே இருக்காச்சு.
சண்டை வரும்.
ஆனா
இப்ப அக்கால தடுமாறி போச்சு.
சரி சொல்லு
நீ சொல்லி அதை கரெக்டா சொல்லி.
ஏ, பார்த்துமா.
ஆனா சொல்லு.
சொல்லு.
ஆனா அவ இப்படி
அவண்ணா
ஆ,
எப்படி
இரு இரு இரு.
சொல்லு.
ஆனா
ஆ ஆ
ஆனா அவனா
அவண்ணா ஈனா
ஆ
ஈனா
ஈயண்ணா
ஆ,
ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா ஏயண்ணா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா.
ஊனா உவண்ணா ஏனா ஏயண்ணா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணா அக்கேனா. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சூப்பர். ஏ, ஆ,
கை தட்டணுமா? தனியா ஒருத்தர் சொன்னாதான் கை தட்டணும்.
அப்படி எடுத்து சொல்ல வேண்டியதான். அதான் எல்லாம்.
அதான் சொன்னா பக்கா தடுமாறுச்சு, நீ எடுத்து சொன்னீல அப்படின்னு.
ம் ம் இப்போ உனக்கு சொல்லி கொடுத்ததில்ல
சரி, 1 2 50 வரணும் சொல்லி பார்ப்போம்.
நானா?
ஆ ஆ, நீ பாட்டுக்கு சொல்லு.
1 2 3 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50.
நீ பாட்டு கடை கடைன்னு சொல்லு. ஆ, கடை கடைன்னு
சூப்பர்.
நீ சொல்லுடி.
நான் சொல்கிறேன்.
நீ சொல்கிறியாம்மா? சொல்லுமா.
சொல்லிட்டு வரேன்.
1
இந்த இப்படி தண்ணி வரணும்னு
ஆ ஆ
2 3 4
சொல்லிடியே.
தண்ணி சொல்லு.
5 6 7 8
இதை முன்னாடி கத்துக்கிட்டு தாண்டா அதுக்கெல்லாம் போகணும்.
நீ கத்துட்டு வாயா.
9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21
சொல்லு, நான் 50 வரணும்.
தானே சொல்றேன், தனியா சொல்ல தெரியலையா?
22 23 24 25 26 27 28 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50.
அம்மா, நான் ஆடு இல்லாத வந்திருந்தாலும் ஒரு மணி நேரம் சொல்லி கொடுப்பீங்க. நான் தான் ஓடுறேனே பில்லுக்கும் ஆடு மேய்க்கவும் போயின்னு வச்சு நான் தான் அந்த ஆடு வேணும்.
சூப்பர். அடுத்தது யார் சொல்கிறா?
சொல்லு.
அது நான் வரணுமே.
சொல்ல நான் அப்புறம் சொல்றேன்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
வரணும், நான் வரணுமே.
ஆ சொல்லு
வரவா நான் சொல்லு.
1 2 3 4 5 6 7 8
அப்ப குழப்பாத.
ஆய் சொல்லுது இரு.
9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50.
சூப்பர். அடுத்தது நீ யார் சொல்கிறது?
சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 9 10 11 12 13 14 15 15 16
ஆ சொல்லு மலை மலன்னு.
16 17 18
17 18 19 20
18ல
ஆ சரி சொல்லு.
சொல்லு சொல்லு
19
இல்லை சொல்லு.
சொல்லு சொல்லு
19
ஆ
19 20
சொல்லு.
இரு சொல்லு.
20 19 20
19 18 அப்புறம் 20 வர வேணாமா?
என்ன அப்ப ஆகுதுன்னா?
18 சொல்லி 19, 19 சொல்லி 20
1 2
20.
20
வரியா?
3 4
21ல இருந்து சொல்லு.
ஆ.
5.
20.